நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் 15ஆம் தேதிய நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளலாம். உலக பேச்சு தினம். எனக்கு ஒரு கனவு இருக்கிறது. முதல் உங்கள் நாடு உங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று கேட்காதீர்கள் வரை. இவ்வாறாக உலக பேச்சு தினம். பறவைகள் தினம் மார்ச் 15 பறவைகள் தினம். உலக தொடர்பு தினம். UFOக்களின் மர்மம் தொடர்ந்து நம்மை கவர்ந்திழுக்கிறது. எண்ணற்ற பார்வைகள் மற்றும் கதைகளால் நாம் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியுமா? மார்ச் மாத ஐடிஸ். அடுத்ததாக மார்ச் 15ஆம் தேதியில தேசிய புரூட்டஸ் தினம். நீங்கள் எப்போதாவது ஒருவரை நம்பி அவர்கள் உங்களை ஏமாற்றி விட்டார்களா அல்லது ஏமாறி விட்டீர்களா? அதை விழுங்குவது கடினமானது. உலக நுகர்வோர் உரிமைகள் தினம். நீங்கள் ஒரு பொருளை வாங்கும்போது அது உங்களுக்கு ஒரு பொருளை மட்டுமல்ல, உங்கள் உரிமைகள் பாதுகாக்கப்படுகின்றன என்ற மன நிம்மதியும் தேவை. உலக நுகர்வோர் உரிமைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. உலக தேசிய காலனி தினம் மார்ச் 15ஆம் தேதி. சர்வதேச விளையாட்டு கார் பந்தய தினம். உண்மையான பாவ மன்னிப்பு தினம். உங்கள் மனதில் இருப்பதை பேசுவதிலும் உங்கள் உண்மையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதிலும் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லவா? உண்மையான பாவ மன்னிப்பு தினம் மார்ச் 15. கனடிய சீல் படுகொலைக்கு எதிரான சர்வதேச நடவடிக்கை தினம். ரெக்கார்டர் தினத்தை விளையாடு மார்ச் 15. மார்ச் 15 தேசிய போர்வை துணி தினம். மார்ச் 15 தேசிய குரல் நாள். மார்ச் 15 பேரிக்காய் ஹெலன் தினம். மார்ச் 15 புளோரிடா பாந்தர் தினத்தை காப்பாற்றுங்கள் பேந்தர். தேசிய வேர்க்கடலை பிரியர்கள் தினம் மார்ச் 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. நீங்கள் நினைப்பது எல்லாம் தவறு என்று நினைக்கும் நாள் மார்ச் 15. பெலாரஸ் அரசியலமைப்பு தினம். உலக கண் அழுத்த நோய் வாரமாக மார்ச் 9 முதல் மார்ச் 15 வரை கொண்டாடப்படுகிறது. மார்ச் 7 முதல் மார்ச் 16 வரை தேசிய அறிவியல் மற்றும் பொறியியல் வாரம் கொண்டாடப்படுகிறது. இந்திய வரலாற்றில் பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக இந்த மார்ச் 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. குரு ஹனுமான் இந்தியாவில் புகழ்பெற்ற மல்யுத்த பயிற்சியாளராக இருந்தவர். அவர் பல பதக்கங்களை வென்ற மல்யுத்த வீரர்களுக்கு பயிற்சி அளித்துள்ளார். கான்ஷிராம் ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் சமூக சீர்திருத்தவாதி கன்ஷிராம் என்று அழைக்கப்படுபவர். அவர் பகுஜன் நாயக் என்றும் அழைக்கப்படுகிறார். சுனேத்ரா குப்தா ஒரு நாவலாசிரியர், பிரிட்டிஷ் இந்திய தொற்று நோயியல் நிபுணர் மற்றும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் விலங்கியல் துறையில் கோட்பாட்டு தொற்று நோயியல் பேராசிரியராக இருந்தவர். சந்தீப் உன்னிகிருஷ்ணன் இந்திய இராணுவத்தில் தேசிய பாதுகாப்பு படைகளின் சிறப்பு நடவடிக்கை குழுவில் பணியாற்றும் அதிகாரி. மார்ச் 15 1977 பிறந்தவர். அடுத்ததாக பின்வரும் ஆளுமைகளின் நினைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது மார்ச் 15 அன்று. ரகுபதி வெங்கையா நாயுடு தெலுங்கு சினிமாவின் முன்னோடியாக பரவலாக கருதப்பட்ட ஒரு இந்திய கலைஞர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர். மார்ச் 15 1941 இறந்தார். ராதாகிருஷ்ணா சௌத்ரி ஒரு வரலாற்றாசிரியர், சிந்தனையாளர் மற்றும் எழுத்தாளர் ஆவார்.
பீகாரின் வரலாற்று மற்றும் தொல்பொருள் ஆய்வுகளுக்கும் மைத்திலி இலக்கியத்திற்கும் அவர் பங்களித்துள்ளார். மார்ச் 15 1985. கோவிந்தன் அரவிந்தன் ஒரு இந்திய திரைப்பட இயக்குனர், திரைக்கதை எழுத்தாளர், இசைக்கலைஞர், கார்ட்டூனிஸ்ட் மற்றும் ஓவியர் ஆவார். மார்ச் 15 1991 பிறந்தவர். 91 இறந்தவர். ஜனவரி 23 1935 பிறந்தவர். ரஹி மாசூம் ரேசா ஒரு கவிஞர். அவர் உருது மற்றும் இந்தியில் பல கவிதைகளை எழுதியிருக்கிறார். மார்ச் 15 1992 அவர் இறந்தார். சரளா தக்ரல் விமானத்தை ஓட்டிய முதல் இந்திய பெண்மணி ஆவார். இவர் இறந்த தினம் மார்ச் 15 2008. பிறந்த நாள் ஆகஸ்ட் 8 1914 பிறந்தவர். கல்லம் அஞ்சிரெட்டி மருந்து துறையில் ஒரு இந்திய தொழில் முனைவோர் ஆவார். 1984ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட டாக்டர் ரெட்டியின் ஆய்வகங்களின் நிறுவனர் தலைவராகவும், 1996ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட குழுவின் பெருநிறுவன சமூக பொறுப்பு பிரிவான டாக்டர் ரெட்டியின் அறக்கட்டளையில தலைவராகவும் இருந்தவர் கல்லம் அஞ்சி ரெட்டி. இவர் இறந்த தினம் மார்ச் 15 2013. பிறந்த நாள் பிப்ரவரி 1 1939. நாராயண் தேசாய் ஒரு இந்திய காந்தியவாதி மற்றும் எழுத்தாளர். தேசாய்க்கு அவரது தந்தை மகாதேவ் தேசாயின் வாழ்க்கை வரலாற்றிற்காக 1993ஆம் ஆண்டு குஜராத்தி மொழிக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. நாராயண் தேசாய் இறந்த தினம் மார்ச் 15 2015. இந்திய மற்றும் உலக வரலாற்றில் மார்ச் 15 அன்று நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை இப்போது நினைவு கூறலாம். 1830 மார்ச் 15 ஜெர்மன் எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற பால் ஹெய்ஸ் பிறந்தார். 1848 மார்ச் 15 ஹங்கேரியின் தேசிய தினம். ஆஸ்திரிய பேரரசுக்கு எதிரான 1848 புரட்சியின் தொடக்க ஆண்டு நிறைவை இந்த நாள் குறிக்கிறது. இது ஹங்கேரியில் உள்ள 3 தேசிய விடுமுறை நாட்களில் ஒன்றாகும். அமெரிக்க மருத்துவர், மருத்துவ ஆராய்ச்சியாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற இ. டொனால்ட் தாமஸ் பிறந்த தினம் இன்று, மார்ச் 15 1920. 1930 மார்ச் 15 எகிப்திய திரைப்பட இயக்குனர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் ஆடை வடிவமைப்பாளர் ஷாதி அப்தெல் சலாம் பிறந்த தினம் இன்று. மார்ச் 15 1930 ரஷ்ய இயற்பியலாளர், கல்வியாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற ஜோரெஸ் அல்பெரோ பிறந்த தினம். 1941 துருக்கிய எழுத்தாளரும் மொழிபெயர்ப்பாளருமான டோம்ரிஸ் உயர் பிறந்தார். 1943 மூன்றாவது கார்கிவ் போர். கடுமையான தெருச்சண்டையில் சோவியத் படைகளிடமிருந்து கார்கிவ் நகரத்தை ஜெர்மானியர்கள் மீட்டனர் இந்த நாளில். 1945 சோவியத் படைகள் மேல் சிலேசியாவிலிருந்து ஜெர்மானியர்களை விரட்டியடிக்க ஒரு தாக்குதலை தொடங்கிய தினம்.
1950 திட்ட கமிஷன் நிறுவப்பட்டது. மார்ச் 15 இந்தியாவின் பொருள், மூலதனம் மற்றும் மனித வளங்களை மதிப்பீடு செய்வதையும் தொழில்நுட்ப பணியாளர்கள் உட்பட நாட்டின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் குறைபாடுள்ளதாக கண்டறியப்பட்ட தொடர்புடைய வளங்களை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கும் இது நோக்கமாக கொண்டிருந்தது திட்ட கமிஷன். 2014ஆம் ஆண்டில் நரேந்திர மோடி அரசாங்கம் திட்ட கமிஷனை மூட முடிவு செய்தது. இந்திய மக்களின் தற்போதைய தேவைகள் மற்றும் அபிலாஷைகளை சிறப்பாக பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக புதிதாக உருவாக்கப்பட்ட நிதி ஆயோக் அதற்கு பதிலாக உருவாக்கப்பட்டது. நைஜீரியாவில் பிறந்த பிரிட்டிஷ் எழுத்தாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான பென் ஓக்ரி பிறந்த தினம் 1959 மார்ச் 15. 1962 மார்ச் 15 அமெரிக்க இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான ஆர்தர் காம்ப்டன் இறந்த தினம். பிரிட்டிஷ் தத்துவார்த்த வேதியியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான ஜான் பாப்பில் இறந்தார் 2004 மார்ச் 15. 2019 மார்ச் 15 ஹாங்காங் போராட்டங்கள் தொடங்கின. இது நாடு கடத்தல் எதிர்ப்பு சட்ட திருத்த மசோதா இயக்கம் என்றும் அழைக்கப்பட்டது. ஹாங்காங் அரசாங்கத்தால் தப்பியோடிய குற்றவாளிகள் திருத்த மசோதா அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் இது தூண்டப்பட்டது. இந்த மசோதா சீனா மற்றும் தைவான் உள்ளிட்ட ஹாங்காங் நாடு கடத்தல் ஒப்பந்தங்களை கொண்டிருக்காத அதிகார வரம்புகளுக்கு நாடு கடத்தலை அனுமதித்திருக்கும். மேலும் மார்ச் 15 அன்று வரலாற்று முக்கியத்துவமிக்க சில முக்கியமான நாளாக நாம் இன்றைய நாளை கொண்டாடுகிறோம். உலக நுகர்வோர் உரிமைகள் தினம். இந்த நாள் நுகர்வோர் உரிமைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் சந்தையில் நியாயமான மற்றும் நிலையான நடைமுறைகளுக்காக வாதிடுவதற்கும் இந்த நாள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நதிகளுக்கான செயல் தினம். இது உலகின் ஆறுகளை கொண்டாடுவதற்கும் அவற்றின் பாதுகாப்பு மற்றும் நிலையான மேலாண்மைக்காக வாதிடுவதற்கும் ஒரு நாளாக சர்வதேச நதிகளுக்கான செயல் தினம். உலக தூக்க தினம். இந்த நாள் நல்ல தூக்கத்தின் முக்கியத்துவம் மற்றும் தூக்க கோளாறுகளை தடுப்பது மற்றும் நிர்வகிப்பது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மார்ச் மாத பண்டிகை வரலாற்று ரீதியாக கிமு 44 ஜூலியஸ் சீசரின் படுகொலையுடன் தொடர்புடையதால் இந்த நாள் முக்கியத்துவம் பெற்றது. இது ரோமானிய வரலாற்றில் ஒரு திருப்பு முனையை இந்த நாள் குறிக்கிறது. மீண்டும் வரலாற்றின் பக்கங்களில் நாளைய தினம் சிறப்புகளையும் நிகழ்வுகளையும் வரலாற்றுகளை புரட்டி பார்க்கலாம். நன்றி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. எப்போதும் இணைந்திருங்கள்.